பாலக்காடு தூத்துக்குடி இடையே இயக்கப்படும் பாலருவி எக்ஸ்பிரஸ் ரயிலுக்கான கால அட்டவணையை தெற்கு ரயில்வே வெளியிட்டிருக்கின்றது. மேலும் நம்மில் பலருக்கும் எழுந்திருந்த ஒரு கேள்வி, திருநெல்வேலி தூத்துக்குடி இடையே வாஞ்சி மணியாச்சி செல்ல போகிறதா அல்லது பைபாஸ் வழியா செல்ல போகிறதா என்கிற ஒரு கேள்விதான். அதற்கான பதிலும் கிடைக்க பெற்று இருக்கின்றது. மேலும் திருநெல்வேலி தூத்துக்குடி இடையே இயக்கப்படும் பயணிகள் ரயில் சேவையில் சில மாற்றங்களை தெற்கு ரயில்வே செய்திருக்கின்றது. இனி வாரத்தில் 6 நாட்கள் மட்டுமே ஓட உள்ளது. இன்னைக்கு இந்த ஒரு வீடியோ இதை பத்தி தான் பார்க்க போறோம். சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கான் ஆல்ல போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற வீடியோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பாலக்காடு கொல்லமிடையே பயணிகள் ரயிலாக துவங்கிய பாலருவி எக்ஸ்பிரஸ் ரயில் சேவை பிறகு புனலூர் வரை நீட்டிக்கப்பட்டு அதன் பிறகு திருநெல்வேலி வரை நீட்டிக்கப்பட்டு தற்போது இயங்கி வருகின்றது. இந்த ரயில் சேவை நாளை முதல் தூத்துக்குடிக்கு நீட்டிக்கப்பட உள்ளது. தெற்கு ரயில்வே சார்பாக இதற்கான கால அட்டவணை இன்றைய தினம் வெளியிடப்பட்டிருக்கின்றது. Train number 16791 16792 Thoothukudi Palakkad Thoothukudi Palaruvi express பாலக்காட்டிலிருந்து August 15 நாளை தினம் முதலும் தூத்துக்குடியிலிருந்து ஆகஸ்ட் 16 வருகின்ற வெள்ளிக்கிழமையிலிருந்தும் தனது பயணத்தை பாலருவி எக்ஸ்பிரஸ் ரயில் சேவை துவங்குகின்றது. மத்திய சுற்றுலா மற்றும் பெட்ரோலியத்துறை இணை அமைச்சராக இருக்கக்கூடிய சுரேஷ் கோபி அவர்கள் இந்த ரயில் சேவையை பாலக்காடு ரயில் நிலையத்திலிருந்து நாளை ஆகஸ்ட் 15 மாலை 3:45 மணிக்கு துவங்கி வைக்க உள்ளார். இதற்கான துவக்க விழா ஏற்பாடுகள் பாலக்காடு சந்திப்பு ரயில் நிலையத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இது மட்டுமல்லாது எர்ணாகுளம் ஹவுரா இடையேயான அந்தியோதயா ரயிலுக்கு ஆலுவா ரயில் நிலையத்தில் புதிய நிறுத்தமும் அதனை துவங்கி வைக்க உள்ளார். தூத்துக்குடி பாலக்காடு பாலருவி எக்ஸ்பிரஸ் ரயிலுக்கான கால அட்டவணையையும் தெற்கு ரயில்வே வெளியிட்டிருக்கின்றது. பாலக்காட்டிலிருந்து தினமும் மாலை 4:05 மணிக்கு புறப்படும் ரயில் திருநெல்வேலிக்கு மறுநாள் காலை 4:35 மணிக்கு வந்து 4:40 மணிக்கு புறப்படும். தொடர்ச்சியாக தூத்துக்குடி மேலூருக்கு காலை 6:13க்கு வந்து 6:15க்கு புறப்படும். தூத்துக்குடிக்கு காலை 6:40 மணிக்கு இந்த பாலருவி எக்ஸ்பிரஸ் ரயிலானது வந்து சேரும். மறுமார்க்கத்தில் தூத்துக்குடியிலிருந்து தினமும் இரவு 10 மணிக்கு புறப்படும் ரயில் தூத்துக்குடி மேலூரிலிருந்து இரவு 10:08 மணிக்கு நின்று 10:10 மணிக்கு புறப்படும். திருநெல்வேலிக்கு இரவு 11:25 மணிக்கு சென்று 11:30 மணிக்கு புறப்பட்டு பாலக்காட்டிற்கு மறுநாள் மதியம் 12 மணிக்கு சென்று சேரும். இந்த கால அட்டவணையில தான் தூத்துக்குடி பாலக்காடு பாலருவி எக்ஸ்பிரஸ் ரயில் இயங்க உள்ளது. மேலும் இந்த ரயில் தற்போது 14 பெட்டிகளை கொண்டு இயக்கப்பட்டு வருகிறது. இந்த ரயிலில் கூடுதலாக 4 பெட்டிகளை இணைப்பதாக தெற்கு ரயில்வே அறிவித்திருக்கின்றது. ஒரு ஸ்லீப்பர் பெட்டியும் 3 அன்ரிசர்வ் பெட்டியும் கூடுதலாக இணைக்கப்பட்டு 18 பெட்டிகளை கொண்ட ரயிலாக இந்த ரயிலானது இயங்க உள்ளது. மாற்றியமைக்கப்பட்ட புதிய பெட்டி முறையின்படி இந்த ரயிலில் 5 ஸ்லீப்பர் பெட்டிகளும் 11 அன்ரிசர்வ் பெட்டிகளும் 2 SLRD சேர்த்து மொத்தமாக 18 பெட்டிகள் இருக்கின்றது. தூத்துக்குடியிலிருந்து பாலக்காடு வரை முழு வழித்தடத்திலும் மின்சார என்ஜின் கொண்டு இயங்க உள்ளது. இதற்கான பராமரிப்பு தூத்துக்குடியில் உள்ள பிட்லைனில் தான் நடைபெற உள்ளது.
அண்ட் உங்களை நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, இந்த ட்ரெயின் வாஞ்சி மணியாச்சிக்கு போகுமா அப்படின்னு. நானும் சொல்லியிருந்தேன், வாஞ்சி மணியாச்சி போறதுக்கான சான்சஸ் ரொம்பவே கம்மி தான், வாஞ்சி மணியாச்சி பைபாஸ் வழி தான் போகும் அப்படின்னு சொல்லி நான் லாஸ்ட் வீடியோல உங்கள்கிட்ட சொல்லியிருப்பேன். தற்போது அதுவே நடைபெற்றுள்ளது. இந்த ரயில் வாஞ்சி மணியாச்சி பைபாஸ் வழியாக இயங்க உள்ளது. வாஞ்சி மணியாச்சி சந்திப்பு சென்று அங்கிருந்து என்ஜின் மாற்றி செல்ல போவது கிடையாது. வாஞ்சி மணியாச்சி ஜங்ஷனுக்கே போக போறது கிடையாது. பைபாஸ் வழியா எடுத்து தூத்துக்குடி மேலூர்ல மட்டும் நின்றுட்டு தூத்துக்குடிக்கு போக போகுது. 9 மாதங்களுக்கு முன்பு வந்த ஒப்புதல்ல பாத்தீங்கன்னா அது வாஞ்சி மணியாச்சி போற மாதிரி கொடுத்திருந்தாங்க. ஏன்னா அந்த நேரத்தில் வாஞ்சி மணியாச்சி பைபாஸ் வந்து கமிஷன் பண்ணாம இருந்துச்சு. இப்போ அதை கமிஷன் பண்ணி பேசஞ்சர் டிராபிக் ஓபன் பண்ணிட்டாங்க. அதனால பாலருவி எக்ஸ்பிரஸ் இந்த பைபாஸ் லைன்லேயே ஆபரேட் ஆக போகுது. மேலும் தூத்துக்குடி திருநெல்வேலி இடையே இயக்கப்பட்டு வரும் தினசரி பயணிகள் ரயில் சேவையில் சில மாற்றங்களை தெற்கு ரயில்வே செய்திருக்கின்றது. இந்த பாலருவி நீட்டிப்பின் மூலமாக train number 06668 06667 Tirunelveli Thoothukudi Tirunelveli passenger special. இந்த ரயில் தற்போது வாரத்தின் 7 நாட்களும் இயக்கப்பட்டு வருகிறது. ஆனால் வருகின்ற ஆகஸ்ட் 18ஆம் தேதியிலிருந்து இந்த ரயில் ஞாயிற்றுக்கிழமைகளில் இயங்காது என தெற்கு ரயில்வே அறிவித்திருக்கின்றது. திங்கள் முதல் சனிக்கிழமை வரை வாரத்தில் 6 நாட்களுக்கு இந்த ரயில் திருநெல்வேலி தூத்துக்குடி திருநெல்வேலி இடையே இயக்கப்பட உள்ளது. இனிமேல் ஞாயிற்றுக்கிழமைகளில் இந்த திருநெல்வேலி தூத்துக்குடி ரயிலானது இயங்காது. அதை ரத்து செய்து இந்திய ரயில்வே வாரியம் ஒப்புதல் வழங்கியது. அதற்கு தற்போது தெற்கு ரயில்வே அறிவிப்பும் வெளியிட்டிருக்கின்றது. 18வது ஆகஸ்டிலிருந்து இந்த ரயில் இயங்காது, அதாவது ஞாயிற்றுக்கிழமைகளில் மட்டும் இயங்காது என அறிவித்திருக்கிறாங்க. மீதமுள்ள 6 நாட்களும் இந்த ரயில் இயக்கப்படும். கேரள மாநிலத்தின் பல்வேறு பகுதிகளை நாளை தினம் முதல் தூத்துக்குடியுடன் பாலருவி எக்ஸ்பிரஸ் இணைக்க உள்ளது. அதனை மத்திய இணையமைச்சர் அவர்கள் நாளை தினம் பாலக்காட்டிலிருந்து துவங்கி வைக்க உள்ளார். இதை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லிட்டு போங்க. இந்த ஒரு வீடியோவில் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான போட்டுருங்க. அப்போ நான் போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.